Chennai தீவுத்திடலில் ஃபார்முலா கார் பந்தயம் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் அதனால் சேதமடைந்த பகுதிகளை சீரமைத்து விபத்துகளை தடுக்குமாறு வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் நாகராஜன் தீவுத்திடலில் இருந்து வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை தீவுத்திடலில் தெற்காசிய நாடுகள்லேயே முதல் முறையாக இரவு நேர ஸ்ட்ரீட் கார் பந்தயம் அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. இந்த ஃபார்முலா கார் பந்தயத்துக்காக சென்னை தீவுத்திடலை சுற்றி இருக்கக்கூடிய 3.5 கிலோமீட்டர் சாலை அப்படிங்கிறது பிரதானமாக அந்த ஓடுதளத்துக்காக பயன்படுத்தப்பட்டுச்சு. சென்னை ரேசிங் சர்க்கியூட்னு பெயர் வச்சு பயன்படுத்தப்பட்ட இந்த சாலைகள் எல்லாமே திரும்பவும் மறுசீரமைப்பு பணிகள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக சாலையினுடைய ரெண்டு பக்கமே தடுப்பு சுவர்கள்லாம் வச்சு ராட்சத மின் விளக்குகள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாமே அகற்றக்கூடிய பணிகள் நடந்துட்டு இருக்கு. சாலையினுடைய இரு பக்கமுமே தடுப்பு சுவர் போட்டு நடுவில் சாலை போட்டனால, அதாவது புது ரோடு போட்டனால ரெண்டு பக்கமுமே திகட்டலாக இருக்குது. குறிப்பாக சிவானந்தா சாலையில் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து சாலையினுடைய நடு பகுதியில் ஒரு நீண்ட நெடிய இடத்துக்கு வந்து முற்றிலுமாக தடுப்பு சுவர் இல்லாமல் இருக்குது. இதனால் ஒன் வேல வரக்கூடிய வாகனங்களும் இன்னொரு வேலை ஏறி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் விபத்துகள் அதிகமாக நேரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் முற்றிலுமாக அந்த தடுப்பு சுவர்லாம் இங்கேருந்து அகற்றி கொடுத்தாங்க அப்படின்னா வாகன ஓட்டிகள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக பயணக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படுத்தப்படும் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த 3.5 கிலோமீட்டர் சாலையை மேம்படுத்துறதுக்காக அரசு formula 4 கார் பந்தயத்தை நடத்தியே ஆகணுன்றதுக்காக பல்வேறு சிறப்பான ஏற்பாடுகளை பண்ணி துரிதமாக செயல்பட்டு வேக வேகமாக எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி முடித்தாங்க. ஆனால் இப்போ அந்த கார் பந்தயம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதை அகற்றக்கூடிய பணிகளில் சுணக்கம் நிலவரதாக சொல்கிறாங்க. அதனால் இதை முற்றிலுமாக வேகப்படுத்தி இந்த பணிகள் எல்லாமே சீக்கிரமாக முடித்து வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்து மீண்டும் சாலையை வந்து பழையபடி மறுசீரமைப்பு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் எல்லா வாகன ஓட்டிகளும் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.